முத்தையன்கட்டு இடதுகரை இராணுவ பகுதியில், அதாவது முத்தையன்கட்டு குளக்கரையில் ஒரு ஆண் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்றைய தினம் 9ஆம் தேதி வந்து கண்டெடுக்கப்பட்டது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த 7ஆம் தேதி முத்தையன்கட்டு இடதுகரை இராணுவ பகுதி வந்து அகற்றப்பட இருக்கிறனால அதுல இருக்கிற தகரங்களை கலட்டுறதுக்கு இளைஞர்கள் தேவை அப்படின்னு சொல்லி அவருக்கு கோல் வந்திருக்கு. அந்த கோலின் அடிப்படையில அவர் 7ஆம் தேதி இரவு 7:30 போல ஒரு 5 பேர் கொண்ட இளைஞர்கள் அந்த இராணுவ முகாமுக்கு சென்றிருக்காங்க. அந்த சென்ற இடத்துல 20 நபர்கள் கொண்ட இராணுவம் வந்து அவர்களை கம்பி தடி போன்ற ஆயுதங்களை பயன்படுத்தி அந்த 5 நபர்களையும் முத்தையன்கட்டு இடதுகரை இராணுவ முகாமுக்கு பின்பகுதி, அந்த குளப்பகுதிக்கு பின்பகுதியால விடாமல் துரத்தி கொண்டு போய் அடித்திருப்பதாக அந்த தப்பிக்கப்பட்ட இளைஞர்கள் கூறியிருக்காங்க. இன்றைய தினம் காலையில் முத்தையன்கட்டு குளக்கரையை அண்டிய பிரதேசத்துல இவருடைய சடலம் கிடைக்கப்பெற்றது. அதாவது எதிர்மன்ன சிங்கம் கபில்ராஜ் என்ற 35 வயதுடைய இளைஞரின் சடலம், அதாவது 9 மாத குழந்தையின் தந்தையை அவர் ஆவார். இதன் அடிப்படையில் அவருடைய சகோதரர் மனித உரிமை ஆணைக்குழுவில் ஒரு முறைப்பாடு செய்திருக்கின்றார். இது இராணுவத்தினர் கொலை செய்து இந்த முத்தையன் குளத்தில் எரிந்துள்ளதாக அவர் முறைப்பாடும் செய்துள்ளார். அவருக்கு ஒரு அழைப்பு வந்தது. அந்த அடிப்படையில் இவர் தகரங்களை கலட்டுவதற்காக தான் அந்த இடத்திற்கு சென்றார் அப்படின்னு அவர் ஒரு முறைப்பாடை செஞ்சிருக்கார். இதன் அடிப்படையிலே பாதிக்கப்பட்ட மற்ற இளைஞர்களிடம் அவருடைய கேள்விகளை தொடுத்த போது அவர்கள் கூறியது, கடந்த 7ஆம் தேதி நாங்கள் தகரம் கலட்டுவதற்காக அழைக்கப்பட்டதாகவும் அதன் பின்னர் 20 பேர் கொண்ட இராணுவ வீரர்கள் தங்களை சரமாரியாக கம்பு தடி போன்றவற்றால் தாக்கி தங்களை விடாமல் துரத்தி வந்ததாகவும், அதன் அடிப்படையிலே முத்தையன்கட்டு இடதுகரை இராணுவ முகாமுக்கு பின்பகுதி, அந்த குளப்பகுதியின் பின்னால் தப்பித்து ஓடி வந்ததாகவும் அந்த இளைஞர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் முத்தையன்கட்டு மக்கள் அனைவரும் இராணுவத்தினரின் வாகனத்தை இடைமறித்து அவர்களிடம் அந்த கேள்விகளை தொடுத்து இதற்கான காரணத்தையும் கேட்டுள்ளார். சந்தேகத்துக்கு இடமான இராணுவ வீரர்கள் எந்த பதிலும் அளிக்கவில்லை. இதன் அடிப்படையில் முத்தையன்கட்டுக்கு உட்பட்ட போலீஸ் பிரிவில் முறைப்பாடும் செய்யப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் கூட இராணுவ வீரர்களின் குற்றங்கள் என்பன வெளிக்கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து இராணுவ வீரர்களின் அச்சுறுத்தல்கள் வடக்கு மக்களின் மேல் விழுவது பாய்வது ஏன்?
இப்போ அவடத்துலேருந்து அவள் போன சத்தம் கட்டுது, கத்துன சத்தம் கேட்க ஐயோ ஐயோன்னு கத்துன சத்தம் கேட்க எங்களோட மற்ற மகளுக்கு ஃபோன் எடுத்தேன். நான் மகள விட்டு தான் படுத்திருந்தேன். மற்ற மகளுக்கு ஃபோன் எடுத்தது, இப்படி யாரும் போனவையெல்லாம் இப்படி அடிக்கிறாங்க, ஆமி கணக்கு பேர் பிடிச்சி கத்துதுகள், ஐயோ ஐயோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துதுங்க. அப்போ நாங்கள் எல்லாரும் எழுப்பி ஓடி வந்தோம். நாங்கள் இந்த பிள்ளையும் எல்லாரும் வந்து பார்த்தா எல்லாம் நிற்கணும். இங்கே வைக்கக்குள்ள எங்களோட பேரனோரால தான் வெறுமையோட வச்சிருந்தவை. அடிச்சு அடிச்சு எங்களை கண்டுட்டும் அடிச்சு ஆமி வச்சிருந்தோம். கண்ணக்காமி ஒரு ஆக்களோ அவ்வளோ பேர்த்தும் கொட்டன் கையில் எல்லாரும் டோர்ச்சி ஃபோன் டோர்ச்சி வச்சிருந்தீங்க, மற்ற டோர்ச்சும் வச்சிருந்தவங்க. அப்போ நாங்கள் வந்து கேட்க களவெடுக்க வந்தோன்னா அப்போ நாங்கள் சொன்னோம், நீங்கள் வர சொல்லி தானே வந்தவங்க, நீங்கள் வர சொல்லி தான் அவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பொடியனை திருப்பி அடிச்சு உள்ளு கொண்டு பொடியை கத்த கத்த அடிச்சு உள்ளுக்கு இழுத்து கொண்டு போனவைய. ஒரு கொட்டி இருக்கு, ஓ அந்த கொட்டி இருக்கு, அதுக்கு உள்ளே கொண்டு போனவைய இழுத்து கொண்டு போக. அப்போ நாங்கள் போய் ஆளை நாங்கள் பைபாஸில் தான் அவையில தள்ளி விழுத்தி தான் போய் நாங்கள் பறிச்சு கொண்டு வந்தோம். நாங்கள் பறிச்சு கொண்டு வெளியில் விட ஒரு 20 பேர் இருக்கும். திருப்பி அங்கே திரட்டி கொண்டு போய் நம்ம அவையில நாங்கள் பின்னுக்கு ஆமி நடுவில் பொடிய முன்னுக்கு திரட்டி அந்த சந்தி மட்டும் போய் திரும்பி வந்துட்டாங்க. அதில் வரைக்கல எங்கட பொடியல் அதை கண்டுட்டு இந்த பக்கத்து வீட்டு பாரு சொந்தக்கார பிள்ளைகள் கண்டுட்டு தான் வந்து கேட்டது, வாங்க ஒருக்கா போய் கேட்போம்ட்டு. திருப்பி அதில் வந்து கேட்ட இடத்துல அவங்ககிட்ட தான் சொல்லியிருக்காங்க, இப்படி ரெண்டு பேர்த்துக்கு நாங்கள் அடிச்சோம், நாங்கள் ஒரு ஆளுக்கு சரியான அடி, அவருக்கு என்ன நடந்ததில்ல தேடி பாருங்க விடிகிறது கிடையாது. இப்போ அவங்க தான் வந்து எங்கிட்ட சொன்னாங்க, இப்படி இப்படி பிரச்சனை நடந்திருக்கு, நீங்கள் வாங்க மதுசா அந்த பொடின்ற மனுஷிக்கு மதுசா பேர் அவ கூட்டிக் கொண்டே வாங்க கேம்புக்கு போவோம். கேம்புக்கு போய் வாங்க சேர நாங்கள் சாமான் ஏற்றி கொண்டு இருக்காங்க அந்த இதில் தென்பில்ல சாமான் ஏற்றி கொண்டு வந்தாங்க. அப்போ நாங்கள் கூப்பிட்டு நாங்கள் சேர ஒருக்கா வாங்க அப்படின்னா ஒரு ஆமி தான் வந்தவங்க. வரப்போ இந்த ரெண்டு பேர் பின்னால் வந்து சொன்னாங்க, நாங்கள் காணே. இப்போ நாங்கள் கேட்டோம் இப்படி மற்ற ஆளை காணையில் அவருக்கு என்ன நடந்தது? அவர் சொன்னார், நாங்கள் இவரை திரட்டி பிடிச்சி இவரை இஞ்சால கொண்டு வரைக்கல இன்னொரு ஆள் தண்ணியில் குதிச்சது எங்களுக்கு தெரியாது.